வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டில் இறங்குனா நூறு அடி டிஃப்ரெண்ட் தாங்க வரும் போலீஸ் ஸ்டேஷன். அதுக்கு எகுத்த மாதிரி தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்க நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சூட்சமாக இருக்காங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த நண்பர்களுக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோமுங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு வருஷ காலகட்டங்க நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சு நிறைய சூட்சமாக இருக்காங்க. இப்போ நம்மள்ட்ட வரக்கூடிய ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னாலே எல்லாமே வந்துங்க பேங்கில் வேலை பார்க்குற பொண்ணுங்க, அதே மாதிரி டீச்சர் லைனில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய பையனுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைய ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம் பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகம் நம்மள்ட்ட நிறைய வந்துக்கிட்டு இருக்குங்க ஜாதகம். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நிறைய ஜாதகம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா புளியம்பட்டிங்க, அப்படியே சத்தியமங்கலமுங்க, அதே மாதிரி கோபிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பூருங்க, பல்லடம், அவனாசிங்க, மேட்டுப்பாளையம், இங்கிட்டு பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, மடத்துக்குளமுங்க, இங்கிட்டு அப்படியே ஒட்டன்சத்திரம், தாராபுரமுங்க, காங்கேயம், பெருந்துறைங்க, எல்லா ஏரியா, கரூர், நாமக்கல், சங்ககிரி, வேலாயுதம்பாளையமுங்க, குடிமங்கலமுங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்கிற திருச்செங்கோடுங்க, ஈரோடுங்க, ஈரோட்டை சுற்றி இருக்கிற எல்லா ஜ ப்ரொஃபைல் பூராமே நம்மள்ட்ட வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி திருச்செங்கோட்டில் இருக்கிற ப்ரொஃபைலாக நிறையா அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பவானியில இருந்தெல்லாம் இப்போ எனக்கு ஜாதகம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மே மேட்டுப்பாளையம், இந்த மாதிரி மேட்டூருங்க, இந்த மாதிரி இருக்கிற நம்ம கொங்கு சமுதாயங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை ஏரியாவிலேருந்துமே எனக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நீங்கள் எந்த மாதிரி ஒரு கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்க்குறீங்களோ அந்த கான்செப்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க வேணுங்களா, இல்லை கவர்மெண்ட்டில் ஜாபில் வேலை பார்க்குற பொண்ணு வேணுங்களா, இல்லை நீங்கள் எந்த கான்செப்டில் வேணும் அப்படின்னு ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க பசங்க வேணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு தகுந்த மாதிரி பசங்க இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான ஜாதகங்கள் நம்மள்ட்ட இருக்கிறதுனாலங்க நிறைய கல்யாணங்கள் முடியுதுங்க, நிறையா சுவிட்சமாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம மேட்ரிமோனி அஜய் கொங்கு மேட்ரிமோனி வேறு எங்கேயும் கிளைகள் இல்லைங்க. நிறைய பேர் கேட்டாங்க கோயம்புத்தூர் இருக்குங்களா, வேறு பக்கம் எங்கேயாவது இருக்குங்களா, எங்கேயுமே இல்லைங்க. ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தான் அங்கே இருக்குது. அது குறிப்பாக சொல்ல போனால் ஒட்டன்சத்திரத்தில் மட்டும்தான் இருக்குது. கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேறு எந்த காஸ்ட்டுக்குமே பார்க்குறேன், கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு வேளாளர் சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு ஜாதகம் போட்டு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சிட்ருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் விஐபி இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகமே நம்மள்ட்ட கைவசம் இருக்குதுங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஜாதகம் இருக்கிறதுனாலங்க நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சுவிட்சமாக இருக்காங்க.
உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அடிச்சினாலே தெரியுங்க. அதேமாதிரி you YouTube யூடியூப்பில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அப்படின்னு அடிச்சிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோக்கு மேலே வச்சு நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தால் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கோ அதே டிஸ்ட்ரிக்டில் எடுத்துக்கலாம். எந்த ஊரில் இருக்கீங்க, இப்போ சேலத்தில் இருக்கீங்கன்னா சேலத்தை சுற்றி ஒரு அறுபது கிலோமீட்டரில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கரூரில் இருக்கீங்கன்னா கரூரை சுற்றி சுற்றி ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் லைனாக இருந்தாலும் சரிங்க, திருப்பூர் மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்துக்கு அந்த மாவட்ட ரீதியாக தான் நான் ஜாதகம் போடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் நிறைய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் எல்லாமே வந்திருக்குங்க. இப்போ இப்போ வர வேண்டிய ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா வர வந்துக்கிட்டு இருக்கிற ஜாதகமெல்லாம் வந்து எல்லாமே ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் தான் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துக்கிட்டு இருக்குங்க. நிறைய கல்யாணம் முடிஞ்சிட்டு இருக்குங்க. எம்பிபிஎஸ்ங்க, எம்டி, எம்எஸ் இந்த மாதிரி எம்ஏ பி பிடிஎஸ் இந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அவங்களுக்கு மேரேஜ் அந்த ஆண்டவனாலும் முருகன்லாம் நிறையா பக்கம் முடிஞ்சுக்கிட்டு இருக்கிறனாலங்க நிறைய நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் இறைவனை முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. மறக்காமல் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.